ஓ அப்படியா? அப்படி சொல்கிறாங்களா? ரோட்டில் போகிறவங்களெல்லாம் இழுத்து பஸ்ஸில் ஏற்றுங்கன்னு. தருமபுரி தோப்பூரா? தருமபுரி தொப்பூர் கணவாய் கிட்ட பேய் போகுதுன்னு. ஐயோ பேய் பிசாசுன்னு பயமா இருக்கு. பேய் போகுதுன்னு சொல்றாங்க. தருமபுரி தொப்பூர் கணவாய்க்கிட்டயா? ஆ. போகுதுன்னு சொல்றாங்க. சாத்தான் போகுதுன்னு சொல்றாங்க. இது ஒரு 10 வருஷமா ஆமா இந்த ரூட்ல போயிட்டுருக்கு. இதுவே அவங்க சொல்றது மாதிரி ஆமா எதையும் ஓ கண்ணுல பார்க்கலக்கா. அப்படியா? ஆமா ஆமாப்பா. அதெல்லாம் உண்மை இல்லை, பொய் ஊர்ல சொல்லுவாங்க, இங்கெல்லாம் எதுவும் இல்லை. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் வரும் பாடல். உலகம் கலைகளின் அரங்கம். அரங்கம்னு போட்டார் அவரு. அரங்கம் என்ற பாடல். அப்படியா? ஓகே ஓகே ஓகேண்ணா. ரீல் டாக்ஸ் அபிஷியலா? ரீல்ஸ் ப்ரோ பேர் சொல்லுங்க. ஹாய் அக்கா, ஐ ஆம் கிரி. அட கிரி, என்னப்பா புது ஐடியா இது? அந்த அன்னைக்கு ஒரு நாள் வந்து அந்த ஐடியா. கிரி நல்லா இருக்கியா? என்ன சாப்பிட்ட தம்பி? பின்னால ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. ஏன் பின்னாலே? அது மாமா இருமிட்டு இருக்காங்க. அது பின்னாடி இல்லை, முன்னாடி தான். உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் மாமா. இப்படிதான் போட்டிருந்தாங்க. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம். பஸ்ல சூப்பர் பாட்டு ஓடிட்டு இருக்கு. கமல் சார் பாட்டாக்கா? பஸ்ஸு கார் டிராவல் கேட்குறது. ஆமாம் நல்லா இருக்கு அக்கா. ஆமாம் ஆமாம், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது பாட்டு கேட்டால் நல்லா தான் இருக்கும். ஹாய் அக்கா, ஐ ஆம் கிரி. தெரியுதுப்பா. I am get like I 1K subscriber sister. Okay ஓகேப்பா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். 1K subscriber, 1000 subscriber reach பண்ணிட்டீங்களா? ஓகே ஓகே கிரி. கிரி வணக்கம், சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க மாமா. ஹாய் தலன்னு சொல்கிறாங்க கிரி ப்ரோ.
ம் ம் சிஸ்டர் அப்படியா? ஓகே ஓகேப்பா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். இப்போ தான் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கீங்க. அப்படியே ட்ரை பண்ணுங்க. சாப்பிட்டேன் தலைன்னு சொல்கிறாங்க கிரி. ராமசாமி அண்ணா வாங்க வணக்கம். நான் 21வது லைக்கு போட்டேன் தங்கச்சி. நான் எந்த ஊர் தெரியுமா? அதான் திருவண்ணாமலையிலேருந்து ராமசாமி அண்ணா. இரவு நீங்கள் சாப்பிட்டீங்களா தங்கச்சி? என்ன சாப்பாடு? நான் திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி. சாப்பிட்டாச்சண்ணா. தோசை சாம்பார். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹரித்துவார் சென்று வந்து விட்டீர்களா கிரின்னு கேட்குறாங்க மாமா. இந்த லைவுக்கு வரும்போது லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க நண்பர்களே. ஓகே, நான் திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி. ராமசாமி ப்ரோ வணக்கம்னு சொல்லுவாங்க மாமா. நான் சாப்பிட்டேன் தங்கச்சி. அப்படியா? ஓகே ஓகே அண்ணா, சூப்பர். இந்த லைவில் உள்ள அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. ஓகே, நான் திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி. அண்ணா விளம்பரம் போதுமாண்ணா? வணக்கம் வணக்கம் சந்திரசேகரன் தல. நான் திருவண்ணாமலையில் ராமசாமி. ஓகே, லைவ்ல யாரா இருக்கீங்க? லைவ் முடிச்சுக்கலாமா? லைவ் முடிச்சுக்கலாம்.